Hi friends, welcome to Karthik Brothers Media. இந்த வீடியோவில் ஃபேன்சி புறாக்களை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ரேட்டில் போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க தொடர்பு கொண்டு என்கிட்ட கேட்டு வாங்கிக்கோங்க. என்னுடைய நம்பரை டிஸ்பிளேவில் போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க பிடிச்ச புறாவை ஸ்க்ரீன்ஷாட் அடித்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. என்னென்ன புறாக்கள் என்னென்ன ரேட்டில் இருக்குது அப்படின்றத ஃபுல்லாக பார்த்துருவோம். கிங்கு ரேட்டு 2500னா கொடுக்கலாம். ஒயிட் கலரு. இது அமெரிக்கன் ஷீல்டு. ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2000 ரூபானா கொடுக்கலாம். இதில் ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா மேலுக்கு ஒரு சைடு ரெக்கையில் 3 ரெக்கை கீழே இறங்கியிருக்கும். ஓகே, அது மட்டும்தான். மற்றபடி ப்ரீடிங் பேரு பக்கா பேரு. டெலிவரியும் எல்லா ஏரியாவுக்கும் பண்ணி கொடுக்கலாம். அதனால் யாருக்காக இருந்தாலும் சரி என்கிட்ட தொடர்பு கொண்டு கேளுங்க, டெலிவரி பண்ணித்தரேன். இது ஷார்ட்டின் ப்ரீடிங் பேர் ரேட்டு 1500. இது வந்து பார்த்திங்கன்னா கன்னியாஸ்திரி. ஆக்சுவலாக கன்னியாஸ்திரினா பியூர் கன்னியாஸ்திரி கிடையாது, சாக்கோபின் மிக்சடு. நல்ல லென்த்து சைஸ் வரும்னு சொல்லியிருக்காரு. ப்ரீடிங் பேரு 1800 ரூவா வரும். 1800ன்றது ரொம்ப கம்மி தான். இது வந்து பார்த்திங்கன்னா லோட்டானு ப்ரீடிங் பேரு. நல்ல ரோலிங்கில் இருக்கக்கூடிய பேர் தான் இது. ப்ரீடிங் பேரு ரேட்டு 2300னா கொடுத்துடலாம். இது ஒமஸ்கி டம்ளர். நல்ல வந்து சைஸ் இருக்கக்கூடிய கால் பூட்டு உள்ள புறா. நல்ல சைஸு கால் பூட்டு உள்ள புறா வெட்டி வச்சுருக்கோம். ஓகேங்களா? ரேட்டு 2500 ரூவா வரும். ப்ரீடிங் பேரு ஒமஸ்கி டம்ளரு. நல்ல ஒர்த்தபுளான பேரு சொல்லியே போடுறேன், மறுபடியும் மறுபடியும் பயன்படுத்திக்கிங்க. ஏன்னா இந்த மாதிரி வந்து குவாலிட்டிலாம் வந்து ரேரு. இது வந்து பார்த்திங்கன்னா கர்ணை பாண்டிச்சேரியில் நம்ம நண்பர்கிட்ட தான் இருக்குது. ஒரு பேரை மட்டும் விற்று கொடுங்க, எனக்கு காசு கையில் இல்லைன்றதுக்காக தான் கொடுக்குறேன். பொறுக்கி பொறுக்கி எடுத்த பேருன்னு சொன்னார். ரேட்டு 1500 ரூபா. நல்ல குவாலிட்டியாக தான் இருக்குது. இதுவும் உமஸ்கி தான். ப்ரீடிங் பேரு. ரேட் வந்து பார்த்திங்கன்னா 2300னா கொடுக்கலாம். இதுவும் ப்ரீடிங் பேர் தான், நல்ல குவாலிட்டியான பேர் தான். ஓகேயா? அந்த பேர் கூட கம்பேர் பண்ணும்போது இந்த பேர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கால் போட்டு கம்மியாக இருக்கும். மற்றபடி பக்கா ப்ரீடிங் பேர். இது கிங்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 3300 வரும். நல்ல ஹெவி சைஸ் வரும் இந்த கிங்கு பேர். இது வந்து பார்த்திங்கன்னா இது கன்னியாஸ்திரி தான். ரேட்டு 1500 ரூவானா கொடுத்துடலாம். ரெட்டு ஃபீமேலு, சப்ஜா வாரம் வந்து பார்த்திங்கன்னா மேலு. இது வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியனு ப்ளஸ்ஸு ஆஸ்திரேலியனுக்கு இப்போ பொறிச்ச சிக்கு கிடையாது. இது பூரி லைனேஜ் கரணையாடு சிக்கு 2 சிக்கு இருக்குது. சேர்த்து எடுத்துக்கலாம். சேர்த்து எடுத்துக்கிட்டிங்கன்னா 2300 ரூவா கொடுத்துடலாம். இது எல்லாத்தையுமே சேர்த்து ஏதாச்சும் தேவைப்படுச்சுன்னா தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் உங்களோட கருத்து எது வந்தாலும் சரி கமெண்ட் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. முக்கியமான விஷயம், புதுசாக பார்க்குறவங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி வச்சு பாருங்கள். நிறைய பேர்ட் வீடியோ ரெகுலராக வரும், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.